தமிழில் பிரபலமாக இருக்கும் வட இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட நடிகைகளில் நடிகை ராசி கண்ணாவும் முக்கியமானவர் ஆவார். 2013ஆம் ஆண்டு ஹிந்தியில் வெளியான மெட்ராஸ் கஃபே என்கின்ற திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து தெலுங்கில் மனம் என்கின்ற திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து இருந்தார். இந்த படம் 2014ஆம் ஆண்டு வெளியானது. இதனைத் தொடர்ந்து தெலுங்கு சினிமாவில் வரிசையாக அவருக்கு வாய்ப்புகளும் வரவேற்புகளும் வர துவங்கின. அதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட 2018 வரை தெலுங்கு மற்றும் மலையாளத்தில் அதிக வாய்ப்புகளை பெற்றார். தொடர்ந்து 15க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து வந்தார். இந்த நிலையில் இமைக்கா நொடிகள் திரைப்படம் மூலம் முதன் முதலாக தமிழ் சினிமாவில் இவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. இமைக்கா நொடிகள் திரைப்படத்தில் அதர்வாவுக்கு ஜோடியாக நடித்து இருந்தார். அதனைத் தொடர்ந்து அயோக்கியா, அடங்கமறு போன்ற திரைப்படங்களில் அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. தொடர்ந்து தமிழ் சினிமாவில் வரவேற்பை பெற்று வரும் ராசி கண்ணா தற்சமயம் அரண்மனை 4 திரைப்படத்திலும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து இருக்கிறார். என்னதான் ஹிந்தியில் அவர் அறிமுகமாகி இருந்தாலும் தென்னிந்தியாவில் தான் பிரபலமான நடிகையாக இருக்கிறார். தமிழில் எந்த அளவிற்கு அவர் பிரபலமாக இருக்கிறாரோ அதே அளவிற்கு தெலுங்கிலும் பிரபலமாக இருக்கிறார். அவரது முகஜாடை பார்ப்பதற்கு பாலிவுட் நடிகை போல் இருந்தாலுமே கூட தென்னிந்திய ரசிகர்கள் அவரை உடனடியாக தங்களது விருப்ப நடிகையாக ஏற்றுக்கொண்டு விட்டனர் என்று கூற வேண்டும். இதற்கு நடுவே ருத்ரா மற்றும் ஃபார்சி என்கின்ற 2 டிவி சீரியல்களில் நடித்து இருக்கிறார். இது பாலிவுட்டில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து பாலிவுட்டில் அவருக்கு தற்சமயம் வரவேற்பு வர துவங்கி இருக்கிறது. இந்த நிலையில் ரசிகர்கள் மத்தியில் எப்போதுமே வரவேற்பை பெறுவதற்காக அடிக்கடி புகைப்படங்களை வெளியிட்டு வரும் ராசி கண்ணா தற்சமயம் அதேபோல் சமூக வலைதளத்தில் சில புகைப்படங்களை வெளியிட்டு இருக்கிறார். இந்த புகைப்படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்து வருகிறது. அதனை அடுத்து தற்சமயம் இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் அதிகம் ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. கருப்பு உடையில் இருளுக்குள் நடுவே ஒளியில் நின்று உச்சபட்ச கவர்ச்சியை காட்டியுள்ளார். லைட்டிங் முறையில் கூட கவர்ச்சி காட்ட முடியும் என்பதை காட்டுகிறது இந்த புகைப்படம்.